வணக்கம். ஈரோடு மாவட்டத்திலிருந்து தேசிய காங்கிரஸ் கட்சியின் அடையாளமாக அரசியல், கல்வி மற்றும் சமுதாய பணிகளில் தனி முத்திரை பதித்தவர் ஐயா எஸ் துரைசாமி கவுண்டர் அவர்கள். அதேபோல் அவரது வழித்தோன்றல் திரு எஸ் டி சந்திரசேகர் அவர்கள் தந்தையார் விட்டு சென்ற பணியை மேலும் பெருமை சேர்க்கும் விதமாக பொது வாழ்வில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள். நீண்ட பாரம்பரியமிக்க அந்த குடும்பத்தின் வழியில் வந்த என் அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய திரு எம் யுவராஜ் அவர்கள் இளம் வயதிலிருந்து ஆக்கப்பூர்வமான அரசியல் மற்றும் சமுதாய பணிகளில் துடிப்புடன் செயல்பட்டு வருகிறார். அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவர்கள் குடும்பத்துடன் நீண்டகால தொடர்பு எனக்கு உண்டு. தனது அரசியல் பயணத்தில் வெள்ளி விழா காணும் திரு யுவராஜ் அவர்களின் சேவை சிறப்பாக தொடரவும், அவர் மென்மேலும் பல உயரங்களை அடைந்திடவும் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.